உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 1ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 சனிக்கிழமை, மாசி மாதம் 17ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமோ, இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்றைய தினம் சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிற்பகல் 1:43 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவிதியை திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. மரணயோகம் கூடிய நாளாக பிற்பகல் 1:43 வரைக்கும், அதற்கப்புறம் மேல் சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ஆயுள்ய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 1:43 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக வெங்கடேச பெருமாள். இன்னைக்கு மகாவிஷ்ணுவினுடைய சகஸ்ரநாமம் காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைக்கிறதும், மகாவிஷ்ணுவினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், அவருடைய அவதாரங்கள் எதை வேணாலும் இன்னைக்கு போன்ல டிபியா வச்சு பார்க்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க விஷ்ணு பகவானினுடைய ஆலயங்கள்ல துளசி, தாமரைப்பூ, உலர் திராட்சை கொண்டு பிரார்த்தனைகள் செய்வது மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். இப்படி சந்திரன் பூரட்டாதி உத்திரட்டாதிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த டெஸ்ட் நீங்க உடனே பரிச்சை டெஸ்ட்டுன்னு நினச்சிக்காதீங்க. அது குழந்தைங்களுக்கு தான். உங்களுக்கு என்ன டெஸ்ட்டுன்னா சுகர் டெஸ்ட்டு, பிபி டெஸ்ட்டு, அப்புறம் பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு, ஒரே டெஸ்ட்டுன்னா பார்த்தீங்களேன் சில பேர்த்துக்கு வாழ்க்கையிலேயே கேள்வி பதிலே பரீட்சையாக வரும். நமக்கு வேண்டப்படாத பிடிக்காத ஒரு உறவு, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. மேஷராசி நேயர்களே, இப்படி கொஞ்சம் மாட்டிக்கிட்டு முன்னுக்கு பின் முரண்பாடான கருத்துக்களுடன் இன்னைக்கு நாளை நகர்த்த வேண்டிய தருணம். இந்த டெஸ்ட்டுங்கிறதெல்லாம் போகலாமா வேணாமா, என்னைக்கு போகலாம், என்ன செய்யலாம், அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது, ஃபர்ஸ்ட் ஒப்பீனியனா செகண்ட் ஒப்பீனியனா, டாக்டரை பார்த்து தான் ஆகணுமா இல்லை பார்க்க வேணாமா, மேனேஜ் ஆகுதா சுகர் லெவலு ப்ரெஷர் லெவல்லாம் மேனேஜ் ஆகுதா ஆகலையா, லேட்டஸ்ட் டிவைஸ்லாம் என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் யூகம் செய்து பார்க்க வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பணத்தால் வந்த நிலைதானே, அதாவது சிரித்தவன் அழுவதும் அழுதவன் சிரிப்பதும் பணத்தால் வந்த நிலைதானே அப்படின்னு பணத்தை பத்தின பணம் கைமாறுவதற்கான நிமிடங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். பணம் வரலன்னா ஒரே கவலை, வரல. வந்துருச்சுன்னா ஐயா எங்க ஃபர்ஸ்ட் கொடுக்கறது, யாரை ஃபர்ஸ்ட் ஆஃப் பண்றது, யாருக்கு செகண்ட் கொடுக்குறது, லிஸ்ட் போட முடியல சாமி அப்படின்னு, லிஸ்ட் போட முடியல கார்த்திக் சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். நல்ல அந்யூன்யமான தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவி அப்படிங்கிற பேர்லாம் உங்களுக்காக இருக்குன்னா பாத்துக்கங்களேன். அப்ப உங்களை புகழ்ந்து பேசுற ஒரு கூட்டம், உங்களை தலைவனா ஏத்துக்கிட்ட ஒரு கூட்டம், உங்களை ஒரு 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 பாட்டுடை தலைவனாகவும் தலைவியாகவும் பாடக்கூடிய ஒரு துதி பாடக்கூடிய ஒரு கூட்டம். இது சேர்ந்த கூட்டம் தான் ரிஷபராசி நேயர்களே, சேர்த்த கூட்டம் இல்லை. ஒன்னே ஒண்ணு, அந்த கூட்டத்தை கொஞ்சம் நீங்க திட்டாம கொட்டாம இருந்தீங்கன்னா அதே பெரிய நல்லதுன்னு பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் back to back appointments, meeting, discussion. Sir தொண்டை காஞ்சி போச்சு, தண்ணி தருவீங்க இல்லை? எனக்கு இல்லை, எனக்கு தண்ணி பக்கத்துலேயே இருக்குது, நீங்க கொஞ்சம் தாகமா இருக்கு, தொண்டை வறண்டு போச்சு அப்படிங்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துருவாங்கன்னா பாத்துக்கங்களேன். அப்ப இப்படி பிஸியா இருக்க தானே எல்லாரும் ஆசைப்படுறோம். செம்ம டைட்டா ஸ்கெடியூல்ஸ் இருக்கும், கேப்பே இருக்காது, மாத்தி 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 சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சார் கான்ஃபரன்ஸ் முடிஞ்சது, மீட்டிங் சார், மீட்டிங் முடிஞ்சோன்னா அது சார், அப்புறம் ஃபோனில் வேற ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க, இதை வேற அனுப்பணுமா, இதை முடிச்சாதான் பேமெண்ட் வருமா, அப்ப நம்ம விட்டுருவோமா, வாங்கிடுவோம்ல பேமெண்ட்டை, இறுக்கி பிடிச்சி பேமெண்ட்டை வாங்குறதுக்கான தருணம். அப்ப எந்த அளவுக்கு பாடுபடுறீங்களோ, எந்த அளவுக்கு எஃபர்ட்டை போடுறீங்களோ, எந்த அளவுக்கு மூச்சை போட்டு பேசுறீங்களோ அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை அனுபவிக்க வேண்டிய அமைப்பு, பண வரவை அனுபவிக்க வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். எங்கெங்க முடியுது, அலைச்சலா இருக்குதுங்க, பொழப்பு இருக்குதுங்க, பொறுப்பு இருக்குது, ஜாலியாவா இருக்க விட்றாங்க. ஆனாலும் பாருங்க, நம்ம எப்பவும் ஜாலியா இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு வேலை தலைக்கு மேல, வேலைன்னு வந்துட்டா வேற நம்ம வெள்ளைக்காரன், பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இந்த அதாவது பொறுப்பு குட்டி பொறுப்பு குட்டி அப்படின்னு பொறுப்புள்ள புள்ளன்னு வேற உங்களை சொல்லி போடுவாங்க. என்ன பண்றது, அப்புறம் அந்த என்டர்டெயின்மெண்ட்லாம் கட் பண்ணுப்பா, கேளிக்கை வாடிக்கை விருந்தெல்லாம் கட் பண்ணுப்பா அப்படின்னு கொஞ்சம் தூரமா இருந்தே நீங்கெல்லாம் போயிட்டு வாங்க, நான் பின்னாடி ஜாயின் பண்ணிக்கிறேன், இல்லை வந்துடுறேன், ஒரு சின்ன வேலை இருக்குது அதை முடிச்சு கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு கேப்ல விட வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்ப பாருங்களேன், எவ்வளவு பொறுப்புள்ள ஆளா இருப்பீங்க, எவ்வளவு பொறுப்புள்ள பிள்ளையா நீங்க இருப்பீங்க அப்படின்னு. அப்ப தூரமா இருந்தே அடுத்தவர்களை பார்த்து வாழ்த்தி சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பு, அடுத்தவர்களை பார்த்து பரவாயில்ல இருக்கட்டும், இதுல என்ன இருக்குது, நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு ஒரு கேப் எடுத்து கொஞ்சம் டைம் டிலே எடுத்து அதுக்கப்புறமா வர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும்.
கோவில் பக்தி, விடாமுயற்சி, பிரார்த்தனைகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உங்க விரத முறைகள், உங்களுடைய வழிபாட்டை கேட்டு இப்படிதான் பண்ணணுமா, இப்படிதான் செய்யணுமா அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரி. சார் கணக்கே வரமாட்டேங்குது சார், கணக்கு இடிக்குது சார் அப்படின்னு, இந்த வரவு செலவு இடிக்குது அப்படின்னு பாருங்க. இன்னும் தேதி தான் பிறந்திருக்கு, ஆனா பணம் பத்தல அப்படின்னு, பணம் வந்ததுன்னு தெரியல, போனதுன்னு தெரியல. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பத்த நினைக்குது மனமே. பிடிச்சி அமுக்கி வைக்கலான்னா முடிய மாட்டேங்குது சார், இறுக்கி பிடிக்கலான்னா முடிய மாட்டேங்குது. இந்த இன்சூரன்ஸு, சேவிங்ஸு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது. பாதி கிணறு தாண்டி மீதி கிணறை தாண்டறதுக்கான தவணை கேட்டு பெற வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். பெரிய மனிதனோட அறிமுகங்கள், இந்த பாலிசி, ப்ரொசீஜரு, புரோட்டோகாலு முடிய மாட்டேங்குது சார். முன்னுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்கு. என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவது. டிசிஷன் மேக்கிங்கிறது வராது. எதையாவது இன்னைக்கு மறந்துடுவோம், இல்லை விட்டுடுவோம். அதுக்கு போய் திருப்பி பிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு போச்சு அப்படிங்கிற தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, இது எல்லாத்தையும் ரீஒர்க்குங்கிறது இருக்கும். லீவு தான், ரெஸ்ட்டு தான். ஆனால் பாருங்க, வாஷ் பண்ணிடுவேன், க்ளீன் பண்ணிடுவேன், இது தொடச்சிடு, நானே தான் கடைக்கு போயிட்டு வரணும், நாங்கள் தான் போயிட்டு வரணுமா, பாருங்க என்கிட்டயே வேலை சொல்றாங்க அப்படின்னு இந்த வேலை சொல்றாங்கங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக. நீங்க உட்காந்த இடத்துலலாம் உட்காந்துருக்க முடியாது கன்னிராசி நேயர்களே. பிள்ளையார் தான் ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறாரு, நீங்களுமா உட்காந்துருப்பீங்க? எந்திரிச்சு போய் தான் ஆகணும். நீங்களே போய் பொறுப்பா இருந்து கண்ணில் ரெண்டுலேயும் விளக்கண்ணையை விட்டுக்கிட்டு பார்க்கணும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. அப்போ கான்சன்ட்ரேஷன், கவனமாக செய்ய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். யாராவது எக்ஸ்ட்ரா பில் போட்டுருவாங்க, ரொம்ப கவனமாக இருக்கும். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதும்பாங்க. என்ன அர்த்தம்னா உங்க தலையில தபேலா வாசிக்க போறாங்கன்னு அர்த்தம். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க, உஷாரா இருங்க. 10 ரூபானாலும் நம்ம சம்பாரிச்ச காசு தெரிந்து நம்ம கொடுத்தோம்னா அது நல்லா இருக்கும். நம்மளை யாராவது ஏமாத்தி வாங்கிட்டாங்கன்னா நமக்கு அந்த கோபம் ஜாஸ்தி வந்துடும். இன்னைக்கு ஆட்டையை போடுறதுக்கே ஆள் ரெடியா இருப்பாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. கேட்டாங்கன்னாலும் பார்த்துக்கலாங்க, வச்சுக்கலாங்க, பண்ணிக்கலாங்கன்னு கொஞ்சம் உஷாரா இருங்க. உஷாரா இல்லைன்னா பஜார்ல நிஜார உருவி நம்மள்ட்ட இருக்க பணத்தெல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய அமைப்பு. இந்த 10 ரூபாய் 20 ரூபா சேர்த்து கேட்பாங்க, 50 ரூபா சேர்த்து கேட்பாங்க, எவ்வளோங்க சேர்த்து கேட்பீங்க அப்படின்னு இந்த சேர்த்து கேட்கறவங்கள பார்த்தாலே சண்டைக்கு போக வேண்டிய அமைப்பு இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தலைவலி சார், இந்த தொடச்சு மாற முடியல, சுத்தம் பண்ணி மாற முடியல அப்படின்னு. டேபிளை க்ளீன் பண்றது என்ன, ஷெல்ஃபை க்ளீன் பண்றது என்ன, கபோர்டை க்ளீன் பண்றது என்ன, ரேக்கை க்ளீன் பண்றது என்ன, அடையாள அட்டையை காணும், ஐடி கார்டை காணும், ரிசிப்டை காணும், அக்னாலேஜ்மெண்ட்டை காணும். எதையாவது இன்னைக்கு சின்ன பொருளை காணா போட்டுட்டு தேடணுங்கிறது தான் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கு. பல துலாம் ராசி நேயர்கள் வாழ்க்கையவே தேடுறாங்களே, அவங்களுக்கு நான் இன்னைக்கு என்ன பலன் சொல்லட்டும்? வாழ்க்கையே ஒரு தேடல் தான், வாழ்க்கையே ஒரு விடுகதை தான். அந்த விடுகதைக்கான விடை நமக்கு ஜோதிடத்துல இருக்கு. அந்த விடை என்னங்கிறத புரிந்து கொள்ள வேண்டிய அமைப்பு. புரிஞ்சுக்க தான் முடியுமே தவிர தெரிஞ்சுக்க முடியாத துலாம் ராசி நேயர்களே, வாழ்க்கையை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க, தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணாதீங்க. இன்னைக்கு நாளில் I think மட்டும் தயவு செஞ்சு கூடவே கூடாது, ரிசர்ச் பண்ணாதீங்க. விதிப்படி அப்படிங்கிறது ஒன்று இருக்கு, விதி வழி அது, இதை புரிஞ்சுக்கணும். எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது, எதிர்ப்புகள் பலமாகும். உடல் உபாதை, சின்ன சின்ன தொந்தரவுகள், சார் தலைவலி சார், பெரிய டென்ஷனா இருக்கு, தேட விட்டுட்டாங்க. இந்த தேடுற மாதிரிலாம் இருந்ததுன்னா அரக்காசம்மா உனக்கு வெல்லம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகர், இந்த ரெண்டு வார்த்தையும் சொல்லுங்க, காணா போன பொருள் கிடைச்சிரும். அப்படி கிடைச்சிருச்சுன்னா ஒரு கட்டி வெல்லம், ஒரு கல்கண்டு பூஜை அறையில வச்சு ஒரு ரெண்டு ஊதுபத்தி கொளுத்தி ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்களேன், அரக்காசம்மா வந்து அதை எடுத்துப்பான். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணியம் தேடி காசிக்கு போகணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இங்கிருந்தே புண்ணியத்தை பண்ணலாம். ஒருத்தருக்கு வழி சொல்றதோ, ஒரு உதவி பண்றதோ, ஒரு சின்ன சின்னதாக கைங்கரியங்கள் பண்றதோ, நம்மால முடிஞ்சதை கொடுத்து சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தெய்வ வழிபாடு, பிரார்த்தனை, சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் பெரிய அளவுக்கு ஈடேறும். அதே மாதிரி இன்னைக்கு வஸ்திரம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். கண்டிப்பா சாயந்தர நேரத்துல கேளிக்கை வாடிக்கை விருந்து, நான் வெளியில தான் சாப்பிடுவேன், வீட்டுல எல்லாம் முடியாது, எஸ்கேப்பு அப்படின்னு சொல்ற தருணம் ஸ்ரீராசி நேயர்களுக்காக இன்னைக்கு இருக்கும். ஆகக்கூடிய வரவேற்பு, வரவேற்பு, மங்களகரமான தருணங்கள், நல்ல விழாக்கள், வைபவங்கள், இந்த கிராண்டான லைட்டிங்கு, செட்டிங்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். என்ன சாரே செட்டிங்கா அப்படின்னு தான் நான் விருச்சிகராசி நேயர்களை பார்த்து கேட்கணும். அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் என்ன சாரே மனசுலாயோ அப்படின்னு மனசுல உள் வாங்கிக்கங்க. ரகசியத்தை காப்பாற்றணும். அப்ப ரகசியம் ரகசியமாகவே இருக்கணும். எதையாவது ஒன்னையாவது இன்னைக்கு மறைச்சு வைக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். அப்ப அக்கம் பக்கத்தினரிடையே, நட்புகளிடையே, சிநேகிதர்கள் சிநேகிதர்களிடையே நல்ல கலந்துரையாடல், மகிழ்ச்சியான தருணங்கள், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள். அதே மாதிரி பிரசாதங்களும் இனிப்பு பொருளும், இந்த ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, பூ, பழம், மாலை காசு கொடுத்தா வாங்கிடலாம். இது உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. இது இப்படி வந்தால சார் நல்லா இருக்கும், திக்குமுக்காடிட்டேன் சார் அப்படின்னு திகைத்து போய்விட்டேன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு இருக்கும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த மாப்பிள்ளை மச்சான், மாமே மச்சான், இந்த மச்சான் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு பெரிய அளவுக்கு ஒரு ஒரு தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு உறவினுடைய இரிட்டேஷன் அப்படிங்கிறது இருக்கும். சில உறவுகளை மகர ராசி நேயர்களே தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இந்த மாப்பிள்ளை குட்டி, மச்சான் குட்டி, மாமா குட்டிலாம் அத்தனை ஒய் போட்டு இப்படி இவங்கெல்லாம் கொஞ்சம் பகையாகிறாங்களே, கோச்சுக்கிறாங்களே, குடுக்கல் வாங்கல் தடுமாறுதே அப்படிங்கிற தருணம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த மணி ரொட்டேஷன் அப்படிங்கிறது, மணி ஃப்ளோ அப்படிங்கிறது தடைபட வேண்டிய தருணங்கள். ஆமா சார், ஆமா சார், வரேன்னாங்க, தரேன்னாங்க, வரல தரல, கொஞ்சம் டிலே ஆகுது போல. இது டிலே தான் ஆகும் மகர ராசி நேயர்களே, ஆனா வந்து சேரும். சனி பகவானே இன்னும் அந்த பயிற்சி வர்றதுக்கு டிலே ஆகுது. அப்போ உங்களுக்கு அந்த டிலே எல்லாம் இருக்கும்ல. இந்த திருக்கணித பயிற்சியா வாக்கிய பஞ்சாங்க பெயர்ச்சியாங்கிற ஒரு குழப்பமும் தடுமாற்றமும் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்துல இருக்க சுக்கிரனும் ராகுவும் இந்த பணத்தை கொடுக்கறதுக்கான முயற்சி செய்துட்டே இருப்பாங்க. சனி பகவான் என்னதான் தடை போட்டாலும் நீங்க கொஞ்சம் எம்பியாவது எக்கியாவது அதை பிடிச்சிருவீங்க, கொஞ்சம் லேட்டா பிடிப்பீங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வாக்குஸ்தானத்துல சுக்கிரன் ராகு இதெல்லாம் உங்களுக்காக வீட்டு இருக்காங்க. அப்போ பெரிய சுகமான பிரயாணங்கள், ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள், இதற்கான அட்டம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வரும். ஆனா ஒரு தடைப்பட்டு வரும். அதுதான் சார் நிக்க விட்டாங்க சார், கியூ சார், ரொம்ப நேரமா கேள்வி கேட்குறாங்க சார், இந்த பதில் சொன்னாதான் கஷ்டம் என்னன்னு தெரியும், இந்த கேள்வி கேட்குறாங்க, கேள்வியின் நாயகனே என் கேள்விக்கு பதிலே தையான அர்ஜுன அத்தனை கேள்வி கேட்டானா கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து. எது தர்மம், எது சத்தியம், எது உண்மை, எது அன்பு, எது பாசம், இதுக்கெல்லாம் விளக்கம் வந்தது தாங்க கீதை. அந்த கீதா உபதேசம் இன்னைக்கு கும்பராசி நேர்களுக்காக ஒரு குருவின் மூலமாக வரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி. சந்திரன் இன்னைக்கு உங்க ராசியில தான் சஞ்சாரம் செய்ய போறார் அப்படின்னா பார்த்துங்க. அப்ப ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ், பிளசண்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ், சொப்பனங்கள் பலிக்கிறது, யூகித்த விஷயங்கள் பலிக்கிறது. சந்திரன் மனோகாரகன். என் மனசு இதை சொல்லுச்சு சார், நான் நினைச்சேன் அப்பவே, அது மாதிரிதான் இது நடந்தது, நீ பெரிய கில்லாடி சார், ஸ்ரீரங்கத்துல உட்காந்துட்டு சந்திரன் இந்த ராசியில போகுதுன்னு நீ சொல்ற அப்படின்னு. பாரம்பரியமான நிகழ்வுகளின் மீது ஈர்ப்பு, அதே மாதிரி வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், ஆசைகள், கனவுகள், கவிதைகள் எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறும். லேட்டஸ்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களுடைய மகிழ்ச்சி, கேளிக்கை வாடிக்கை விருந்து பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சிங்கப்பூர்ல இருக்க வீரமாகாளி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். சிங்கப்பூர்லேருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.